சற்று முன் கவிழ்ந்தது அதிமுக ஆட்சி, ராஜினாமா செய்கிறார் எடப்பாடி, பேரதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது அதிமுகவில் உட்கட்சி மோதலால் கொத்து கொத்தாக முக்கியமான நிர்வாகிகள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் அதிமுகவை விட்டு விலகி வருவது அதிமுக தலைமையான எடப்பாடிக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது. ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே நேற்று அதிமுக சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan பங்கேற்றார். இந்த விழா மேடையில் இடம்பெற்றுள்ள பேனரில் திமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் படத்தின் அளவுக்கு சம அளவில் sengottaiyan இன் புகைப்படமும் இடம்பெற்றிருந்தது. இந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய sengottaiyan, இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவன் நான், என்னை சோதிக்காதீர்கள். எத்தனையோ வாய்ப்புகள் வந்த போதும் கட்சிக்காக பாடுபட்டவன், என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது. முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். நான் எத்தனை ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கிறேன் என்பது உங்களுக்கே தெரியும். எத்தனை தலைவர்களை சந்தித்துவிட்டு இந்த களத்தில் இருக்கிறேன் என்பதும் மக்களுக்கு தெரியும். ஏதாவது கிடைக்குமா என தேடாதீர்கள், எதுவும் கிடைக்காது என்றார் sengottaiyan. மேலும் sengottaiyan பேசியதாவது, என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் எனது வேண்டுகோள். நான் செல்கின்ற பாதை எம்ஜிஆர் ஜெயலலிதா வகுத்த பாதை. அது நமக்கு காட்டியிருக்கும் வழி தெய்வங்களின் வழி. அவர்கள் இருவரும் தான் நமக்கு வழிகாட்டி. அவர்கள் இல்லையென்றால் இன்றைக்கு இந்த இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்க முடியாது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலில் கோபியில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்திருந்தேன். என்னை சத்தியமங்கலத்தில் நிற்க சொன்னார் எம்ஜிஆர். அங்கு காங்கிரஸ் செல்வாக்கு கொண்ட பகுதியாயிற்றே என யோசித்தேன். எம்ஜிஆர் என்ற பெயரை சொல் என்றார் தலைவர் எம்ஜிஆர். அவர் சொன்னபடி வெற்றி பெற்று காட்டினோம். எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லாததால் தான் விவசாயிகள் பாராட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை. அந்த குழுவினர் என்னை வந்து அழைத்த போது அவர்களிடம் இதைத்தான் சொன்னேன். நான் புறக்கணிக்கவில்லை. என்னை வாழ வைத்தவர்களான எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லாததால் தான் நான் கலந்து கொள்ளவில்லை என்றார் sengottaiyan. மேலும் ஜெயலலிதா விரலை நீட்டும் போதே அவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை புரிந்து கொண்டு செயல்பட்டவன் நான். தன்னலம் கருதாமல் செயல்படக்கூடியவனும் நான். இயக்கம் ஒன்றே பெரிதென நினைப்பவன். எத்தனையோ வாய்ப்புகள் வந்த போதும் நான் மயங்கவில்லை. என்னை சோதிக்காதீர்கள் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக இதற்கு காரணம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செயல்படுத்தியமைக்காக அன்னூர் கஞ்சப்பள்ளியில் கடந்த ஒன்பதாம் தேதி நடந்த பாராட்டு விழாவை அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan புறக்கணித்தது அதிமுகவிற்குள் பெரும் சலசலப்பை எழுப்பியது. மேலும் இந்த பரபரப்பான சூழலில் ஈரோட்டில் அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர் sengottaiyan வீட்டில் நேற்று ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுவதாக தகவல் பரவியது. அவருடைய வீட்டில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கூடியிருந்ததால் பரபரப்பான சூழலும் ஏற்பட்டது. ஆனால் தனது வீட்டில் ஆலோசனை கூட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை என முன்னாள் அமைச்சர் sengottaiyan விளக்கம் அளித்தார். என்னை சந்திக்க தினமும் நூறு அல்லது இருநூறு நபர்கள் வருவது வாடிக்கைதான். அதற்காக ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுவதாக கூறுவதா? தனியாக எந்த ஆலோசனை கூட்டமும் நடத்தப்படவில்லை என்று விளக்கம் அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே அதிமுக குறித்து எந்த ஒரு பேச்சுக்களும் அடிபடாமலே இருந்து வந்தது. தற்போது எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் நாலா பக்கமும், அதாவது எடப்பாடிக்கு எதிராக ops ஒரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், சசிகலா இன்னொரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், புகழேந்தி ஒரு பக்கம் வழக்கு தொடர்ந்திருக்கிறார், தினகரன் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி வருகிறார். தற்போது sengottaiyan உம் எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி உள்ளதால் அதிமுகவே சின்ன பின்னமாகி தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் அதிமுக தலைமையை நாம் ஏற்க வேண்டுமா அல்லது தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிடலாமா என்கின்ற யோசனையிலும் எடப்பாடி இருந்து வருகிறாராம். இல்லை என்றால் எல்லோருக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து ஒன்றிணைக்கலாமா, அதுவும் நடக்கவில்லை என்றால் அதிமுகவே கவிழும் சூழல் இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவினருக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.